குரங்கு எப்படி பிடிப்பாங்கன்னு தெரியுமா? குரங்கு நாங்கள் ஏண்டா நடிச்சாமத்தில் சுடுகாட்டுக்கு போகிறோம், இருந்தாலும் இந்த கதை எனக்கு பிடிக்கும், அதனால சொல்கிறேன். குரங்கு எப்படி பிடிப்பாங்கன்னா, குரங்கு எங்கே வருதுன்னு பார்த்து வச்சுக்குவாங்க. பார்த்து வச்சுக்கிட்டு ஒரு பெரிய பானை செய்வாங்க. அந்த பானை ரொம்ப கனமாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும், இழுத்துட்டுலாம் ஓட முடியாது. சின்ன வாய்ப்பகுதி இருக்கும். கையை பெண்கள் வளைவி போடுறபடி வச்சுப்பாங்கல்ல, அப்படி தான் அதுக்குள்ளே கையே உள்ளே விட முடியும். அப்படி தான் அந்த பானையை செஞ்சுருப்பாங்க. அதுக்குள்ளே கடல மிட்டாய், முறுக்கு, பொறி உருண்டை, லொட்டு லொசுக்கு, எண்ணெய் பதார்த்தங்கள், நமக்கு பிடிச்ச மாதிரி ஐட்டம். நமக்கு பிடிச்சதெல்லாம் குரங்குக்கு பிடிக்கும், குரங்குக்கு பிடிச்சதெல்லாம் நமக்கு பிடிக்கும். இதெல்லாம் போட்டுருவாங்க. போட்டுட்டு பக்கத்தில் இருக்க மரத்துலலாம் ஏறி உட்காந்துக்குவாங்க. தலைவர் வருவாப்புல. வந்தவொடனே என்ன பண்ணுவாப்புல, இந்த ஸ்மெல்லுக்கு பட்டார்னு கையை உள்ளே விட்டுருவாப்புல. விட்டுவிட்டு பஃபேல போனோடனே பெரிய சிக்கன் எடுத்து வச்சுப்போம்ல, அது மாதிரி ஒரு பெரிய பொறி உருண்டை, ஒரு வாழைப்பழ சீப்பு எல்லாத்தையும் ஒத்த கையில் இப்படி பிடிச்சிக்குவாப்புல. பிடிச்சிவிட்டு இப்போ கையை வெளியில் எடுக்கும், கை வெளியில் வராது. கற்று கத்துன்னு கத்தும், கையை வெளியில் வராது. ஏன்னா சின்ன வாயில. சரி பானையோடு ஓடி போயிடுவோம் அப்படின்ட்டு பானை இழுக்க பார்க்கும், பானை வராது. ஏன்னா பானை வெயிட். சரி உடச்சி போடுவோன்னு எட்டி எட்டி உடச்சிக்கும், உடைக்க முடியாது. பானையை திக்கா பண்ணியிருப்பாங்க. படக்குன்னு மரத்துலேருந்து குதித்து பட்டையர்னு மண்டையில் அடித்து குரங்கை தூக்கிட்டு போயிடுவாங்க. பைத்தியக்கார அந்த குரங்குக்கு என்ன தெரியாதுன்னா, கையில் தேவையில்லாமல் வச்சிருக்க பொறி உருண்டை, வாழைப்பழ சீப்பு, எள்ளுருண்டையெல்லாம் விட்டுட்டா கை சின்னதாயிரும், கை வெளியில் வந்துடும்னு யாருக்கு தெரியாது? குரங்குக்கு தெரியாது. புரிஞ்சவன் புரிஞ்சுக்க, அவ்வளோதான். புரிஞ்சவன் புரிஞ்சுக்க. தேவையில்லாததை விட்டுட்டா கை வெளியில் வந்துடும். லைஃப்பில் நீங்கள் ஜெயிக்கணும், உங்களுக்கான பாதையை நீங்கள் அமைக்கணும்னா தேவையானதை செய்யணுங்கிறது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் தேவையில்லாததை செய்யப்படாது. முதிர்ச்சிங்கிறது என்ன தெரியுமா? எது தேவை என்று கண்டுபிடிப்பதல்ல, எது தேவையில்லை என்று கண்டுபிடிப்பது தான். எது தேவையில்லை என்று கண்டுபிடிப்பது தான். இன்னைக்கு என்னுடைய கண்டுபிடிப்பு என்னன்னா, இந்த குரலை வச்சுட்டு ஒரு உணர்ச்சி பூர்வமான பேச்சு பேசப்படாது, அதான் கண்டுபிடிப்பு. கொஞ்சம் காமெடியா ஜாலியா கருத்து சொல்லிட்டு போயிடும். இல்லைன்னா நாளை காலையில் பொண்டாட்டிகிட்ட கூட ஃபோன் பண்ண குரல் இருக்காது. The most important invention in life is what to know. No, it is not like that. You should know what you should not be done. நீங்கள் எதை செய்யக்கூடாது என்பதுதான் தெரியணும். ஏன்னா வாய்ப்புகள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், தவறுகள் இழைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கிற இந்த காலகட்டத்தில், செல்லுமிடமெல்லாம் டிஸ்ட்ராக்ஷன் அதிகம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், the most important thing is எதை செய்யக்கூடாது என்று தெரிந்து வைத்திருப்பதான். ஃபர்ஸ்ட்லேருந்து வருவோமா? கூகுள் என்பது எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பாதையை காட்டும். எல்லோரும் போகிற பாதையில் நீங்கள் போனால் உங்களுக்கான வெற்றியை நீங்கள் அடைய முடியாது. மூன்றாவது, அப்படியானால் உங்களுக்கான பாதையை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். நான்காவது, உங்களுக்கான பாதையை நீங்கள் உருவாக்குவதன் முதல் புள்ளி அடுத்தவன் என்ன செய்வான் என்பது பற்றி யோசிக்க கூடாது. நான்காவது, உங்கள் வாழ்வுடைய மிகப்பெரிய வெற்றி என்று எங்கள் எதை நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது நீங்கள் தொடர்ச்சியாக தவிர்க்கக்கூடிய அந்த விஷயத்திற்குள் தான் ஒளிந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, தள்ளி போடுவது என்பதுதான் உலகத்திலே ஆபத்தான விஷயம். அதை அப்பொழுதே செய்வதற்கு தயாராக இருங்கள். ஏழாவது, உங்களை பெரியவராக நீங்கள் நினைக்கிற போது அடுத்தவரை பற்றி கவலைப்பட ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் சாதாரணமானவர் என்று நம்புகிற போது உங்களை பற்றி யோசிப்பீர்கள். அடுத்தவர் என்ன சொல்லுவார்கள் என்று கவலைப்படாதீர்கள். எட்டாவது, முயற்சித்து பாருங்கள். நீங்கள் நகரும் போது மட்டும்தான் உங்கள் கால்களில் என்ன கயிறு கட்டப்பட்டிருக்கு, அதை எப்படி அறுக்கணும்னு உங்களுக்கு தெரியும். ஒன்பதாவது, தேவையானது வேண்டுமென்றால் தேவையில்லாததை நீங்கள் விட்டுவிட வேண்டும். அப்போதுதான் உங்களால் வளர முடியும். அடுத்த முக்கியமான விஷயம், உங்களை விட பெரியவரும் அல்ல, உங்களை விட சிறியவரும் அல்ல. அப்ரோச் பண்ணி பாருங்க, தோத்து போனால் ஒரு மோசமும் இல்லை. பத்தாவது, ஒன்று உங்களுக்கு நடக்க வேண்டும் என்று இருந்தால் அதற்கான உழைப்பை உங்களால் கொடுக்க முடியும் என்றால் அது உங்களுக்கு நடக்கும். Because அது ஒரு மேஜிக் இல்லை, நாம முடிவு பண்ணுறது தான். சந்தன காற்று நம் ஜன்னலில் வீசட்டும், சரித்திரம் நாளை நம் சாதனை பேசட்டும். நன்றி, வணக்கம். Thank you.